ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. வா, வந்து கேட்டு நிம்மதியாக தூங்கு. செல்வமே, சில விஷயங்கள் நான் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றித் தரவில்லை என்று தோன்றியது உனக்கு. நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு எப்போதும் கூறுவேன். உன் தாய் உனக்கு கூறியதை நிச்சயம் நிறைவேற்றப் போகிறேன். இப்போது உனது கோரிக்கை தாமதமாகியது என்பது உண்மைதான். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அதை கூறும் தருவாயில் நான் இருந்தாலும் அதை கேட்கும் தருவாயில் அப்போது நீ இல்லை. அதனால் தான் இந்த தாமதம். நான் இப்போது வாக்கு கொடுக்கிறேன், நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது என்று. செல்வமே, உன்னுடன் உனக்கு பக்கபலமாக உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை மறவாதே. எப்போது எதை கொடுக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று நேரம் காலம் பார்த்து செய்வேன். உன் மனமும் புத்தியும் உன் கஷ்டங்களில் மிகுந்த பாதிப்பை சந்தித்து நிம்மதியை தொலைத்து நிர்கதியாய் நிற்கின்றாய் இப்போது. எப்போது தாயி எனக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் முடியும் என்று ஒவ்வொரு நாளும் என்னை நினைத்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தாய். கோபப்பட்டு கொண்டும் இருந்தாய், அழுது கொண்டும் கேட்டாய். கையை விரித்து கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் நான் முழித்துக் கொண்டிருக்கிறேனே தாயே, எனக்கு எப்போது நல்லது நடக்கும், விளையாடாதீர்கள் என்று என்னிடம் அதீத கோபப்பட்டிருந்தாய். உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யத்தான் உனது கோரிக்கைகளை நான் சற்று தாமதமாக்கி உள்ளேன். மனமும் புத்தியும் ஒரு நிலையில் இருந்தால் தானே உன் வாழ்க்கை உனக்கு இனிமையான மாறுதல் ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தால் கூட அதை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உன் மனம் அமைதியான சூழ்நிலையில் இல்லை என்பதே உண்மை. முதலில் உன் மனதை தேவையில்லாத தோற்றத்திலிருந்து எடுத்துவிடு. உன் பயம் கலக்கம்தான் உன்னை நடுங்கச் செய்கிறது. இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பை நீயே உணர்ந்து தெரியப் போகிறாய். நாளை காலை முதல் உனக்கு நல்ல அறிகுறி தோன்றிவிடும். உன் நிகழ் மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் எப்படி காத்து கொண்டிருக்கிறாயோ அதுபோல என் பிள்ளையின் மகிழ்ச்சியை நிறைவான வாழ்க்கையில் வாழும் அழகை பார்க்க நானும் காத்து கொண்டிருக்கிறேன். சற்று பொறு தங்கமே. என்ன மாறினாலும் என்ன நகன்றாலும் நான் உன்னிடம் இருந்து விலக மாட்டேன். நான் எப்போ எதை செய்யணும் உனக்கு என்று எனக்கு தெரியும். நீயும் எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடி கொண்டுதான் இருக்கிறாய். தப்பில்லை, போராடு. துணிச்சல் இருந்தால் தான் போராட முடியும். வாழ்க்கை போராட்டத்தில் அனைத்தும் நடக்கத்தான் செய்யும் தங்கமே. பயப்படக்கூடாது.
இதுவரை இருந்ததை விட நீ நூறு மடங்கு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். அந்த வேகத்தில் ஒரு சில நிகழ்வுகள் நிகழத்தான் செய்யும். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது தங்கமே. எப்போதும் ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் சில நிகழ்வு நீ விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் என்றும் உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும். உன் விருப்பம் இல்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகிறது என்றால் உன் தாய் உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்துத் தருகிறேன் என்று நம்பிக்கை கொள். நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும். உனக்கான நல்லதை பார்க்க மறந்து விடுவாய். அதை உன் கண்கள் கண்கள் பார்க்கும் வண்ணம் இந்த வாராகித்தாய் நான் செய்வேன் தங்கமே. வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீர்வேன் என்று இருக்கும் நீ ஏன் அடிக்கடி நம்பிக்கை இல்லாமல் உன் காரியங்களிலிருந்து பின் வாங்குகிறாய்? மனம் தளரக்கூடாது என்று எத்தனை முறை சொல்லிக்கிறேன். வாழ்வில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் தங்கமே. அதற்காக அந்த காரியத்தையும் தள்ளி போடக்கூடாது. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்தக்கூடாது. விளைநிலம் ஆயினும் அதை உழுதால் தானே பயிரிட முடியும். அதே போல் வாழ்வில் தடைகளை எதிர்கொண்டால் தான் வெற்றி பெற முடியும். எதை கண்டும் அஞ்சாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை பல இடங்களில் விரக்தியின் வெளிப்பாடாக கோபப்பட வைக்கிறது. அது உனக்கு நல்லதல்ல தங்கமே. கோபம் ஒருவரை வாழ வைக்க வேண்டுமே தவிர வீழ்த்தி புண்படுத்தக்கூடாது. எனக்கு எதிராக தவறு நடக்கும்போது எப்படி கோபப்படாமல் இருப்பது என்று நீ என்னை பார்த்து கேட்பது புரிகிறது. கோபம் நல்லதுதான். அதை இடம் பொருள் உணர்ந்து வெளிப்படுத்தினால் நல்லது. கோபம் நெருப்பு போன்றது. நெருப்பு விளக்கு ஏற்றவும் உதவும், அதே சமயம் வீட்டை எரிக்கவும் செய்யும். எனவே கோபப்படுவதற்கு முன் என் பிள்ளையான நீ ஒரு நிமிடம் நிதானமாக நன்கு யோசித்துவிட்டு பேசு. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது. உன்னை நோ நேசிக்கும் உள்ளங்கள் மீது என்றும் கோபப்படாதே. வாழ்வில் சாதிக்க வெற்றி பெற நம்பிக்கையும் ஊக்கமும் தான் அவசியம். அது இருந்தால் பொருள் இல்லாதவன் கூட முன்னேறுவதும் வெற்றி பெறுவதும் உறுதி தங்கமே. நீ இதுவரை எதையெல்லாம் இழந்ததாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் கூட உனக்கு பல மடங்காக கிடைக்கப் போகிறது. நாளைய விடியல் பார், என் பிள்ளைக்கான விடியல் உதயமானிய உடனேயே என் பிள்ளைக்கு நல்ல செய்தி செவியில் வந்து கேட்கும். நோயில்லாத வாழ்க்கையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து மகிழ்விக்கப் போகிறது, சேரப்போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இது அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் அப்போதே அது உன்னை விரைவில் வந்து சேரப்போகிறது. இது சாதாரண வாக்கல்ல, உன் தாயின் சத்திய வாக்கு. உனக்கான வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டிய தருணம் வந்து விட்டது தங்கமே.
உன் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. சிதறி கிடக்கின்ற சந்தோஷத்தை கொண்டாட ஆரம்பித்து விடு. அதுக்கப்புறம் பாரு, அடுத்தடுத்த மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உனக்கு தொடர்ந்து நடக்கும். இப்போது முதலில் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கப் போகிறேன். உனக்கான சிறந்த வாய்ப்புக்கான நல்ல உதவிகளை அனுப்பி வைக்கப் போகிறேன். இந்த தாய் உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும் தங்கமே. நாளை அதற்கான பேச்சு உன்னிடம் வந்து சேரத் தொடங்கிவிடும். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்ததை நீ ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரப்போகிறது. உறவுகளும் மக்களும் அதிகமாக போகிறார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகம் என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லவே இல்லை. ஏன்னா இன்பமயமான வாழ்க்கை தானே வாழப்போகிறாய். எதிர்பாராத திருப்பங்கள் நடந்து உன்னை அதிசயப்படுத்தப் போகிறது. நாளை பார், உன் கையில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது அனைத்தும் கிடைக்கப் போகிறது. உனக்கான பாக்கியமான காலம் தொடங்கிவிட்டது. இந்த இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருதோ, குளிருக்கு பின்னால் எப்படி வெயில் வருதோ, அதே போல் துன்பத்திற்கு பின்னால் இன்ப காலமும் வரப்போவது உறுதி தங்கமே. உனக்கு காலை நாளை விடியும் விடியல் உன்னை உனக்கானதாக மாற்றப் போகிறது. உனக்கானது நல்லது என ஆசீர்வாதத்தோடு நடக்கப் போகிறது. உனக்கானதை அனுபவிக்க மகிழ்வோடு காத்திரு. இப்போது இதை கேட்டு திரும்பவும் கேட்டு நிம்மதியாக தூங்கு, சந்தோஷமாக தூங்கு, மன மகிழ்ச்சியோடு தூங்கு. உறுதியாக சொல்கிறேன், இந்த வாராகித்தாய் வாராகித்தாய் சொல்வதை முழுமையாக நம்பு. நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.